வணக்கம், காந்தி கேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, இப்போது நான் போன வாரம் கோவை போயிருந்தேன். அந்த ஈஷா மையம் போயிருந்தேன். அதுக்கு அப்படியே மருதமலைக்கு வந்தேன். மருதமலையில் அன்றைக்கி என்னாச்சுன்னா முகூர்த்த நாள் அப்படின்ட்டு கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இருந்தாலும் போயிட்டு ஒரு உடனே, அதாவது நாங்கள் போகிற நேரத்துக்கு கொஞ்சம் கிளியர் ஆகிடுச்சு, டக்குன்னு கிளியர் ஆகிடுச்சு, வந்தாச்சு. நம்ம மருதமலையில் முன்னெல்லாம் பஸ்ஸெல்லாம் அலோவ் பண்ணியிருந்தாங்க. இப்போ சீசன் டைமில் பஸ் அலோவ் பண்ணுறதில்ல. ஒன்லி டூ வீலர் காருன்றா மட்டும் அலோவ் பண்ணுறாங்க. மற்றபடி அங்கே கவர்மெண்ட் பஸ் போகுது, 3 பஸ்ஸு போகுதுங்க. இந்த 3 பஸ்ஸு போயிட்டு அப் அண்ட் டவுனில் வரும். ஓகேங்களா? இந்த 3 பஸ்ஸை தவிர வேறு எந்த வெஹிக்கிள், கார், டூ வீலரை தவிர வேறு எதுலையும் போக முடியாது. டோக்கன் நம்ம பஸ்ஸுக்கும் இல்லை நம்ம காருக்கு அதுக்குன்னா 30 ருபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி அங்கே டிக்கெட் வந்து 10 ரூபா, அந்த பஸ்ஸுக்கு டிக்கெட் 10 ரூபான்ற அது மாதிரி. அதை பற்றி கொஞ்சம் பேசலாம். நல்லா இருந்தது. ஆனால் கொஞ்சம் கூட்டத்தை பார்த்து மிரளக்கூடாது. ஏன்னா வழியெல்லாம் கார் நின்று மிரளவே மிரளாது, ஈஸியாக போயிடலாம். வித்தின் ஒரு 1 ஹவரில் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். நல்லாயிருக்கும். அதான் விஷயம். ஓகேவா? இப்போது நம்ம முருகர் கோயிலில் ஒவ்வொரு கோயிலில் எவ்வளோ படிக்கட்டுங்க இருக்குது அப்படின்னு நம்ம அந்த இதில் பார்க்கலாமா? ஏன்னா சில பேர் அந்த சும்மா வாய்க்கு வந்ததை விடுவாங்க, படி இத்தனைக்குது அத்தனைக்குது, அதை பார்த்து மிரண்டு போகாமல் விட்டுருவாங்க. அதுக்காக அதை சொல்கிறேன். இப்போ பழனி மலை போனீங்கன்னா, ஓகேங்களா, பழனி மலை சூப்பராக இருக்கும். கோமணத்தாண்டி அப்படின்வாங்க, அங்கே தான் முருகர் அப்படி இருப்பார். அதில் வந்து 689 படிக்கட்டு இருக்குங்க. அங்கே வந்து விஞ்ச் மாதிரி வச்சுருக்காங்க, அப்படியும் போகலாம். இல்லை படி ஏறி போகிறவங்களும் போகலாம். ஒரே ஏக்தம் போகாதீங்க, உங்களால் முடியாது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அங்கங்கே கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டு போங்க. ஏன்னா மலைக்கு மேலே ஏறும்போது நம்ம எனர்ஜி கொஞ்சம் கம்மியாகும், அதுக்கு தான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்து நான் சொன்ன மருதமலை வராரு. இங்கே வந்து ஒருத்தர் சொன்னாங்க 100 படின்னாங்க. 100 படிலாம் இருக்காது, மேலேயே இருக்கும். காரணம் இங்கேருந்து பஸ்லேயே போயிடுவாங்க. போயிட்டு அங்கேருந்து ஒரு 80 படி 100 படி கிட்ட வருது, அவ்வளோதான். மருதமலைக்கு மட்டும் எவ்வளோன்னா 837 படி வருதுங்க மருதமலைக்கு. அதனால் அதை நம்ம கால்குலேட் பண்ணோம். அடுத்து சுவாமி மலை, அங்கே வந்து ரொம்ப ஈஸி, ரொம்ப கம்மியான கோயில் வச்ச படி நம்பர் 2ல் இருக்காது, 60 படிக்கட்டு தான் இருக்குது. அங்கே வந்து ஈஸியாக போயிடலாம் நம்ம. 60 படி சுவாமி மலை. அடுத்து சிவன் மலை, சில ஊரில் சொல்கிறேன், ஆனால் அது எங்கே இருக்குதுன்னு தெரில. இதில் ஒரு குறிப்பு வந்தது, அதை வச்சு சொல்கிறேன். சிவன் மலைன்றதில் 496 படி இருக்குது. ஓகேங்களா? அது கொஞ்சம் கஷ்டம்தான். அதாவது சொன்ன மாதிரி நிதானமாக போனால் போகலாம். 496. திருத்தணி சொல்ல வேணாம், 365. அங்கே பஸ்ஸும் போகுது, நீங்கள் மெதுவாக நடந்தும் போகலாம். ஓகேங்களா? நான் நடந்தும் போயிருக்கேன், பஸ்ஸு நான் போனதில்லை. ஏன்னா திருத்தணி வந்து கொஞ்சம் போனால் அப்படி கொஞ்சம் மெதுவாக நடந்து போனால் 365 படி தான் இருக்குது. கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மலை பிரதேசம்ல. ஆனால் அங்கே திருத்தணி மட்டும் குரங்குகள் இருக்கும். நீங்கள் ஏன்னா அர்ச்சனை டிக்கெட்டை வாங்கிட்டு இந்த தேங்காய் பழம் அது இது மாலைகளை எடுத்து போனீங்கன்னா அங்கே கோயிலில் போய் நம்ம கொடுக்குறது இவங்க கலெக்ட் பண்ணுறாங்க. அதுக்காக கோயில்கிட்ட போய் நீங்கள் வாங்கிறது பெட்ரு. இல்லைன்னா நீங்கள் பாதுகாப்பாக போகணும். ஈஸியாக இவங்க வந்து அப்படியே சுற்றி போட்டுருவாங்க நம்மளை. நம்ம தனியாக இருக்கோம், பயப்படுவோம். அது ஈஸியாக வந்து நம்ம கையிலேருந்து பிடுங்கிட்டு போயிடும். அப்போ அங்கே இருக்கிற கடைக்காரங்க விரட்டினா அது போயிடும். ஒருத்தமே கடைக்காரருக்கு அவங்களுக்கு லிங்காக தெரில எனக்கு. கடைக்காரர் சொன்னால் கேட்கும், நம்மளை பார்த்தா ஏமாற்றும் திருத்தணியில். அதே மாதிரி விராலி மலைன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து 207 படி இருக்குது விராலி மலையில். 207லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பவளமலை, அங்கே முருகன் இருக்கார். அங்கே 200 படிக்கட்டு தான் இருக்குங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பொன்மலைன்னு ஒரு இடம் இருக்குது. இதில் எந்த ஊருன்னு தெரில, மொத்தத்தில் வந்து நான் சொல்லிடுறேன். பொன்மலையில் அங்கே 200 படிக்கட்டு தான். பச்சை மலை, இதெல்லாம் கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது, நல்லாயிருக்கும். பாட்டிலலாம் வர மலைகளெல்லாம் பச்சை மலை தேவனின்னு முருகனும் வரும், அது மாதிரி இருக்குது. பச்சை மலைன்றது 180 படி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்தில் போகலான்னு வைங்களேன். ஏன்னா 180 60 படிக்கு half an hour எடுங்க, ரெஸ்ட் எடுங்க. ஏன்னா நம்ம ஃபேமிலியாக போனால் நம்ம போகிறத பற்றி இல்லை, தனியாக எப்படி வேணால் ஓடி போயிடலாம். ரெண்டு ரெண்டு படிக்கிறோட தாவிட்டு போகலான்னு நினைக்காதீங்க. கும்பலாக எல்லாரையும் கவர் பண்ணிட்டு போகணும். பின்னாடி வரவங்க எப்படி இருக்காங்களோ, நம்ம ஒரு கும்பலாக போகணும், எல்லாருக்கும் யாருனா தேவையா அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அவங்கள கைட் பண்ணின்னு போகணும். அதுதான் நல்லது. பச்சை மலையில் 180 படி. குருந்த மலைன்னு ஒன்று இருக்குங்க, அதுவும் 108 படி. பச்சை மலை 180 படி, குருந்த மலையில் 108 படிகள். திருப்பரங்குன்றம் தான் ரொம்ப லோயஸ்ட் படிங்க, 50 படி தான் இருக்குது திருப்பரங்குன்றத்தில். சுவாமி மலையில் தான் 60 படி இருக்குது. ஓதி மலைன்னு ஒன்று இருக்குங்க. அதுக்கு எப்படி அது எந்த ஊரில் இருக்குதுன்னு தெரியல எனக்கு, தெரியா யாரா தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஓதி மலைன்றதில் எவ்வளோ தெரியுமா படிக்கட்டு? திருக்குறளை விட ஜாஸ்தியாக இருக்குது. 1880 படியாம். அது ரொம்ப கஷ்டம். அதுக்கு வந்து கண்டிப்பாக விஞ்ச் வச்சுருப்பாங்களா? விஞ்ச் அது ஒன்றும் அவ்வளோ எந்த ஊரில் இருக்குதுன்னு சரியாக தெரியல. விஞ்ச் இருக்கும் இல்லை படிக்க பஸ்ஸில் போகணுமா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக படியெல்லாம் ஏற முடியாது. ஏன்னா கொஞ்சம் 1880னா என்ன ஆகுறது, கஷ்டம்தான். சென்னி மலைன்னு ஒரு இடம் இருக்குது, முருகர் கோயில். அங்கே வந்து 1320. இதெல்லாம் பஸ்ஸு போகுமா இல்லை ஷேர் ஆட்டோ போகுமா இல்லை கார் போகுமான்னு தெரியாது. இல்லை அந்த மகேந்திரா வண்டி மாதிரி ஏதோ ஒன்று ஏற்பாடு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ இதில் போகுது. என்ன தெரியுங்களா, படியில் போகும்போது நம்மளுக்கு மூச்சு வாங்கும்.
அந்த டைமில் நம்ம பேசாமல், நம்ம கும்பலாக போனால் பேசாமல் போக மாட்டோம். ஏதோ அரட்டை அடிச்சுன்னு போவோம், இல்லை பேசுவோம். அப்போ கொஞ்சம் மூச்சு வாங்கும், கொஞ்சம் கொஞ்சம் நின்று நின்று போங்க. ஏன்னா எனக்கு இந்த அனுபவம் வந்து மலைக்கு போகும்போது எனக்கு இந்த அனுபவங்கள், எது சபரிமலை போகும்போது இது மாதிரி தான் வரும். வழியில் எங்கன்னா ஒரு 10 நிமிஷம் அடுத்த ஸ்டெச் போனால் கண்டிப்பாக ஒரு பிரேக் கொடுத்துருவோம். கொடுத்து அங்கே எதனா தண்ணி குடிக்கிறது, இல்லை அங்கே எதனா இந்த வெள்ளரிக்காய், இந்த தர்பூசணி, மலையில் சபரிமலையில் அண்ணாச்சி பைனாப்பிள் தான் ரொம்ப ஃபேமஸ், அது கிடைக்கும். அதை மாதிரி ஏதோ ஒன்று சாப்பிட்டு ஒரு 10 நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போனால் தான் நம்மளுக்கு டயர்ட்னஸ் தெரியாமல் போகலாம். நம்மளுக்கும் வேகமாக போக ஒன்றும் பண்ண போகிறது இல்லையா, ஏன்னா நமக்கு பின்னாடி வரவங்க நம்மளுக்கு யாராவது கேட்ச் பண்ணோம் அப்படின்னு. அதான் விஷயம். இது வந்து முக்கியமான முருகர் கோயில் மலைகளின் படிகளின் எண்ணிக்கை இவ்வளோ படி இருக்குது. ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்சு இந்த சோளிங்கர் போயிருக்கீங்களா யாருன்னா? அங்கே ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, நரசிம்மர் கோயில் இருக்குது. இப்போ அதாவது 2 மலை இருக்குது. அடுத்த ஸ்டேஜ் ஒரே டைமில் ஏறி இறங்க முடியாதுங்க. ஆஞ்சநேயர் கோயில் அதுவும் மலை தான், அதே மாதிரி நரசிம்மர் கோயிலும் மலை தான். ஏறி நாங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு எப்போ 80ல் இருக்குமா இருக்கலாம், 80ல் இருக்கோம். ஏன்னா அப்போ மலைக்கு போகிற சீசனில் அந்த கருப்பு வேஷ்டிலாம் கட்டிட்டு அப்போல்லாம் ஏதோ வாரத்துக்கு ஒரு நாள் கோயிலுக்கு போகணுன்னு ஒரு எங்கள் குருசாமி சொல்லிட்டார். அதனால் அந்த இடத்துக்கு போனோம், சோளிங்கர் அண்டு ஆஞ்சநேயர். ஆனால் குருசாமி சொன்னார், ஏய் வேகமாக ஓடாதீங்க சாமி, மெதுவாக போங்க மெதுவாக போங்க, நீங்கள் வாங்க மெதுவாக, நாங்கள் மேலே போயிட்டு. நாங்களாம் அப்போது 80 இப்போனா ஒரு 40 வருஷம் முந்தின வைங்களேன் போயிட்டோம். நாங்களாம் அப்போ ரொம்ப துள்ளுக்கால மாதிரி குடு குடு குடுன்னு போயிட்டோம். அந்த ஆஞ்சநேயர் கோயில் மலை படி ஏறிட்டு சாமி கும்பிட்டு இவங்களாம் வராங்க, நாங்கள் வேகமாக இறங்கிட்டோம். எந்த இடத்துலையும் பிரேக் ஆகாமல் நேராக வந்து இறங்கினோம். இறங்கிட்டு கொஞ்ச நேரம் அப்படி உக்காந்தோம் அந்த வெளியே. அது வந்த பிறகு அப்புறம் நரசிம்மர் மலை ஏறணும் அப்படின்ட்டு படி ஏறணும். அப்போ எழுந்து வாங்கன்னு இருப்போம். எழுந்து அப்படியே கால் கட கட கடன்னு ஆடுதுங்க. உண்மையிலே அதை நான் அப்போ தான் ஃபீல் பண்ணேன், நம்மளுக்கு என்ன ஆச்சு இப்படி ஆயிடுச்சேன்னு. அப்புறம் கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் இல்லை மேலேயே இருக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்போயே சொன்னார் குருசாமி, இதுக்கு தான் நான் சொன்னேன் ஓடாதீங்க ஓடாதீங்கன்னு. அது உண்மையிலே நான் அதை அனுபவித்தது. அதுக்கப்புறம் நரசிம்மர் கோயிலில் கொஞ்சம் நிதானமாக படி ஏறிட்டு வந்தேன். ஆனால் லைஃப்பில் ஒரு வாட்டியாவது எங்கே நம்ம நரசிம்மர் அந்த சோளிங்கர் போங்க. உண்மையிலே அந்த ஏன்னா நம்ம மலை ஏறும்போது நம்ம மூச்சு வாங்கும்ல, அப்போ நம்ம அந்த வெளிக்காற்றை சுவாசிப்போம். அங்கெல்லாம் மூலிகை இது இருக்குது, அந்த காற்று நம்மளுக்கு படும், நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இதே தான் நம்ம சபரிமலையும் பெரிய பாதை போகிறதுக்கு எதுக்கு ஆசைப்படுறாங்கன்னா, இங்கேருந்து போகும்போது தான் சர்ட்டு ஆ ஒன் புது சர்ட்டு எடுத்துன்னு ஆ ஒன் போவாங்க. மலைன்னு என்ட்ரு ஆகும்போது சர்ட்டு கிடையாது, வெறும் வேஷ்டி தான் இருக்கும். பேர் பாடியோடு தான், அதாவது சர்ட்டு பனியன் இல்லாமல் தான் நடக்கணும். அப்படி நடந்தால் தான் அந்த மலையில் இருக்கிற காற்று நம்ம உடம்புல படும். நம்ம மூச்சு வாங்கலாம், உள் வாங்கும்போது அந்த மூலிகை காற்றெல்லாம் உள்ளே போகும். அதுவே நம்மளுக்கு நல்ல ப்ரீத்திங்க்கு நல்லாயிருக்கும். இதான் விஷயம். இது வந்து முருகனுடைய சிறப்பு படிகள் அப்படின்னு வச்சுக்கலாமா? ஓகே.
வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி அது கொஞ்சம் பேசணும்ல, சரி இது பார்த்து நல்லா இருந்தது அப்படின்னு. என்னை இப்போ லேட்டஸ்ட்டாக அப்புறம் இன்னும் சொல்லிடுறேன். அந்த எங்கே கோவை ஈஷா மையம் போயிருந்தேன். அங்கே போன வாட்டியோட இந்த வாட்டி என்னாச்சுன்னா, போன வாட்டி போகும்போது மழை பெஞ்சிருந்தது. அதனால் அந்த சிவன் இதை மட்டும் பார்த்துட்டு அங்கே எதிர்க்க யோகா தியான கூடம் ஒன்று இருக்குது. அங்கே போக முடியல, ஏன்னா அங்கே க்ளோஸ் பண்ணிட்டாங்க, மழையில் அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. ஆனால் இந்த வாட்டி போன லாஸ்ட் வீக் போகும்போது போனோம், ரொம்ப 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 அருமைங்க. ஆனால் அங்கே கேமரா அலோடு இல்லைன்ட்டாங்க. அதனால் நான் எதையும் வீடியோ எடுக்க முடியல. சரின்னு உள்ளே போனோம். ரொம்ப ஏ கிளாஸாக இருக்குது, நல்லா இருக்குது, அருமை அருமை அருமை. அதாவது நம்ம நினச்சி அது உள்ளே பூமிக்குள்ளே இருக்க மாதிரி ஒரு நாகலிங்கம் இருக்குது, பெரிய நாகம். அங்கே ஒரு பூஜை, அங்கே தண்ணி இருக்குது, அங்கே குளிக்கிறதுனா குளிக்கலாம். அதாவது அங்கே ஏதோ 2-3 சாமி வச்சுருக்காங்க. அது ஏதோ தோஷம் இருக்கிறவங்க போகிறாங்களா இல்லை எப்படின்னு தெரியல. அதேமாதிரி லேடிஸுக்கு தனியாக ஒரு குளிக்கிறதுன்னு இருக்குது. அதான் அந்த தண்ணியில் இறங்கி சாமி கும்பிட. ஜென்ஸுங்க இருக்குது. எங்களை கேட்டாங்க, இல்லை இல்லை நாங்கள் போகல, இங்கேருந்து பார்த்துக்கிறோம்ட்டோம். அதே மாதிரி அங்கே தியான கூடம் ஒன்று இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. உண்மையிலே நம்ம அதை மாதிரி ஒரு கூட்டு, அதாவது ஒரு கும்பலாக இருந்தால் தான் நம்ம செய்ய முடியும். நம்ம தனியாக தியான கூடம்னு வச்சிங்களேன், நம்ம மைண்டு அங்கே இருக்காது, எங்கேயோ ஒன்று யோசனை பண்ணின்னு இருக்கோம், சார் போதும்பா அப்படின்றோம். ஆனால் அங்கே கம்பல் பண்ணி அங்கே அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதாவது இப்போ வந்து மணி 11:50ங்க, இது தியான கூடம், இது இப்போ உங்களை எல்லாம் உள்ளே அனுப்ப போகிறோம். இது வந்து 20 மினிட்ஸ் நடக்கும். இது உள்ளே போயிட்டிங்கன்னா 20 நிமிஷம் நீங்கள் வெளியே வர முடியாது. அதனால் உள்ளே போயிட்டு அவங்கவுங்க அமைதியாக இருங்க, உங்கள் ப்ரேயர் பண்ணுங்கள். இது வந்து தியான கூடம், அமைதியாக இருங்க, ஒரு பின் ட்ராப் சைலண்ட் அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு அது மாதிரி போனோம். 11:50 போனோம். 12:10 வரைக்கும் அங்கங்கே அப்படியே லைன் பெரிய ஹால் அது. அதாவது உள்ளே நடுவில் வந்து பெரிய லிங்கம் மாதிரி வச்சுட்டாங்க, இருக்குது. அதை சுற்றி உக்காந்துச்சு, அவ்வளோதாங்க. என்னடா இதுன்னு உக்காந்து பார்க்கணும், ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துங்கிறோம். அங்கே வந்து அங்கேயே அந்த டிவோட்டிஸ் இருக்காங்க. ஒரு பெரிய மைக் மாதிரி எடுத்துகிட்டு ஒன்றும் எந்த சைலண்ட்டும் கிடையாது. அது அந்த ஓம்ன்ற ரிங்காரம் மட்டும் வந்து அந்த சிவனுடைய இது, அது ஒரு மாதிரி மியூசிக் மாதிரி வருது. ரொம்ப நிசப்தமாக நல்லா இருந்தது. சரின்ட்டு அங்கேருந்து 12:10 ஆனோடனே ட்ரம்ஸ் ஒரு மாதிரி, அதான் அந்த சிவனுடைய மியூசிக் போட்டாங்க. உடனே கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் எல்லாம் வெளியே வந்தோம். வெளியே வந்துட்டு அங்கே என்ன ஒன்றுன்னா, தண்ணி வந்து சூப்பராக இருக்குது. கோவை தண்ணி அந்த இடத்துல அந்த வெதர் நல்லாயிருக்கு. அதே மாதிரி அங்கே இருக்கிற ஓடை மாதிரி இருக்குது, ஒரு பிரிட்ஜு மாதிரி கட்டியிருக்காங்க. அது உள்ளே பெரிய பெரிய மீன்கள்லாம் வச்சுருக்காங்க. அதில் அந்த தாமரை குளம், இந்த அல்லி செடி எல்லாமே இருக்குது. நல்லாயிருக்கு, வெதர் நல்லாயிருக்கு. ஆனால் அவ்வளோத்தையும் அங்கேயே கிட்ட இருக்குன்னு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. மெயின் அங்கே டிவோட்டிஸ் தான், அந்த ஒயிட் ட்ரெஸ் போட்டு அவங்க தான் இருக்காங்க. அங்கே இன்னும் ஒன்று தராங்க ஃப்ரீயானா, இந்த ருத்ராட்ச கொட்டை தராங்க. அது அது எவ்வளோ வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம்னாங்க.
எங்கள் வீட்டில் போய்ட்டு இந்த மாதிரி என்ன பண்ணாங்க, எனக்கு 2 போதும்னா ஓகே இப்போ அங்கே போய் வாங்கிடுங்க அப்படின்னு. அங்கே ஒரு சீட்டில் அங்கே போன ஒரு கவுண்டரில் 2 பேப்பர் கொடுத்தாங்க. ஒரு பேப்பருக்கு ஒரு ருத்ராட்ச கொட்டை டிக்கெட் மாதிரி அது. அதை எடுத்துன்னு போய்ட்டு அந்த தியான கூடம் கிட்ட தான் போய் வாங்கணும் அப்படின்னு. நான் வந்து இது ஃப்ரீ தானே, நான் வந்து எங்கள் வீட்டில் நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் வேணும் அப்படின்ட்டு நான் 10 கேட்டேன். எனக்கு 10 கொடுங்க போதும்னு. ஓகே, நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் தருவாங்க. அங்கே அதே தான் ருத்ராட்சத்தில் ஒரு கருப்பு கயிறு கட்டி அதில் கொடுக்குறாங்க. அதை வந்து ரொம்ப ஆனால் அது வந்து அனாவசியமாக நம்ம போடக்கூடாது, ரொம்ப அது புனிதமானது, அதான் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கணும் அது அப்படின்னாங்க. அந்த ருத்ராட்சம் ஒரு முகமாக 3 முகமாக அதெல்லாம் நமக்கு தெரியாது. சரின்னு வாங்கிட்டேன். ஒரு 10 கேட்டேன், கொடுத்துட்டாங்க. வாங்கிட்டு நம்ம பசங்களுக்கு பேரங்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சு. அவங்ககிட்ட சொல்லிட்டேன், இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சென்சிட்டிவாக இருக்கும் இது, அதெல்லாம் போட்டு என்விலாம் சாப்பிடக்கூடாது, ரொம்ப சுத்தமாக இருக்கணும், அதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்தாச்சு வெளியே. அந்த ஈசா மையத்திலன்னா நம்ம அந்த சிவன் இது ஸ்டாச்சு இருக்குது பாருங்கள், அந்த சிலை தலை சிவன் தலை இருக்குது. அங்கேருந்து வெளியே வரத்துக்கு கொஞ்சம் ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 500-600 மீட்டர் இருக்கும். அது எப்படி வர்றதுன்னா, அது அங்கேருந்து கொஞ்சம் தொலை நடந்து வந்தீங்கன்னா அங்கே மாட்டு வண்டி சர்வீஸ் தான் இருக்குது. நான் அந்த வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த மாட்டு வண்டியில் வர்றதுக்கு 10 ரூபா. அது வந்து அங்கேருந்து ஒரு 600 மீட்டர் 700 மீட்டர் இருக்குது. அந்த டிஸ்டன்ஸுக்கு எடுத்தாந்து விட்டுறாங்க. ஆனால் அங்கே வந்து கேன்டீன் மாதிரி நடத்துகிறாங்க. ஐ மீன் ஈஷாவுக்குள்ளே ஹோட்டல் மாதிரி நடத்துகிறாங்க. இந்த மெயின் என்ட்ரன்ஸ், அதாவது சிவனுடைய அந்த தியான கூடம் கிட்ட ஒரு ஹோட்டல் இருக்குது. அங்கே வந்து ரொம்ப நல்லாயிருக்கு, எல்லாமே கிடைக்குதுங்க. செல்ஃப் சர்வீஸ் ஆர்டர் பண்ணிவிட்டு அதான் டோக்கன் மாதிரி வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு டோக்கன் கொடுத்துட்றாங்க. உங்கள் நம்பர் அங்கே அனௌன்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் கேட்டது எல்லாமே அங்கே கிடைக்கும். நீங்களே எடுத்து வந்து உங்கள் டேபிள் வச்சு சாப்பிட்ணும். அது மாதிரி அங்கே ஐஸ்கிரீம் பசங்களுக்கு கூப்பிட்டு போனால் அதுக்கு ஃப்ரைட் ரைஸு என்னென்ன கேட்குது எல்லாமே இருக்காங்க. ஆனால் நாங்கள் போவோம் இந்த வாட்டி இந்த ஃப்ரண்ட் சைடு போய்ட்டோம். ஐ மீன் நம்ம டைரெக்டாக பார்க்குற மாதிரி அந்த சிவன் இருந்தார்ல அந்த வழியாக போனோம். சரி எதனா சாப்பிடுவோமே அங்கே போனால் அங்கே ஒரு இது மாதிரி கேன்டீன் மாதிரி வச்சுருந்தாங்க. அங்கே வந்து நானும் என்ன ஆர்டர் பண்ணால் நம்மளுக்கு இட்லி பொங்கல் அப்படின்ட்டோம். நல்லா 3 இட்லி ஒரு வடை ஒரு பொங்கல் வச்சாங்க. அது நல்லா இருந்தது. சில பேர் என்ன பண்ணாங்க, கொஞ்சம் ஸ்டைலாக சாப்பிட்ணுன்ட்டு இந்த பொடி தோசை மசாலா தோசை நாங்கள் இந்த பொடி தோசைனா நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம வீட்டில் ஒரு தோசை சுட்டு மேலே பொடியை தூவி கொடுப்பாங்க அப்படின்னா, அப்படி இல்லை, பொடி தோசை வந்து சின்ன தோசை கொடுத்தான். 2 பொடி தோசை மீன் நம்ம வந்து பவுடர் போட்டு மிளகா தான் பருப்பு பொடி போட்டு கொடுப்போம்னு நம்ம நினச்சோம். அவங்க வேறு மாதிரி நினைக்கிறாங்க. அது வந்துட்டு அது ஒன்று வந்து 30 ரூபா அப்படின்னு வாங்கிட்டாங்க.
மற்றபடி ஓகே. நம்ம வெளியே எங்கே வந்தாலும் அந்த ஈஷா மையத்தோடு நீங்கள் வெளியே வந்து எங்கேயுமே ஹோட்டல் கிடையாதுங்க. அது மட்டும் நிச்சயம். ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம வெளியேருந்து உள்ளே போகிறதுக்கு, ஐ மீன் கோவையிலேருந்து உள்ளே போகிறதுக்கு 40 கிலோமீட்டர் ஆகுது. சரிங்களா? அது உள்ளே ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டின பிறகு ஃபுல்லாக அந்த ஒரு மாதிரி ரிமோட் ஏரியா மாதிரி இருக்குது. அது அங்கே எந்த வித இதுவும் கிடையாது, ஹோட்டலு கிடையாது. ஆனால் அங்கங்கே அந்த விரி மாதிரி, ஐ மீன் தங்கிறதுக்கு இடம் மாதிரி இருக்குது. அது நம்மளுக்கு தருவாங்களா என்னென்னு தெரில, அதை பற்றி நம்ம டீட்டெயில் தெரில. அதை பார்த்துட்டு வந்துட்டோம் வெளியே. வந்து தான் அப்புறம் இந்த மருதமலை போனோம். மருதமலை வெரி குட், நல்லா இருந்துச்சு. அங்கே வந்து அந்த புளி சாதம், அதான் அங்கே பிரசாதம்லாம் வைப்பாங்க, நல்லா இருந்தது. நாங்கள் போகிற நேரத்துக்கு அங்கே சந்தன காப்பு ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அதான் விஷயம். மற்றபடி வெரி ப்ளசன்ட். ஆனால் கோவையில் மட்டும் வெயிலே தெரில, நல்லாயிருக்கு. அந்த ஈசா மையத்தில் வெயிலே தெரில, நல்லா சில்லுன்னு இருக்குதுங்க. அதாவது நம்ம திருப்பதி போகிறவங்களா அந்த ஃபீல் தெரியும், அது மாதிரி தான் இருக்குது. அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். மற்றபடி ஒன்று. பட் கோவை வந்து பெரிய சிட்டிங்க. அங்கே நிறைய பிரிட்ஜு, நம்ம கோயம்பேடு பிரிட்ஜு மாதிரி இருக்குது. அதை நம்ம கோயம்பேடுலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியல, இப்படியே பிரிட்ஜு வளைஞ்சு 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 அது மாதிரி கோவையிலையும் இருக்குது. நிறைய கம்பெனிகள்லாம் அங்கே இருக்குது. நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. தான் அங்கே வந்து இன்னொன்று வரும்போது வீடு ஒன்று எடுத்தேன். பட் அது சரியாக எனக்கு கிளிக் ஆகலை. ஐ மீன் என்னென்னா, பெரிய யார் சாமி படம் இருந்ததே, ஒரு சிலை மாதிரி, திருவள்ளுவர் சிலை, எஸ், கோல்டு கலரில் திருவள்ளுவர் சிலை ஒன்று வச்சுருந்தாங்க. ரொம்ப அது மேலே லைட் ஃபோக்கஸ் பண்ணி நல்லா இருந்தது. அது வீடியோ எடுத்தேன், எனக்கு சரியாக ரன்னிங்கில் பஸ்ஸில் வரும்போது எடுத்தேன், செட் ஆகலை. அதான் ட்ராவல்ஸில் வரும்போது அது யாருன்னா அங்கே கோவையில் இருந்தவங்களுக்கு எனக்கு எடுத்து கொடுத்தா எனக்கு சந்தோஷமாக இருக்கும். மற்றவங்களுக்கு அது காமிக்கலாம், வேறு ஒன்று. ரொம்ப நல்லாயிருக்கு. ஏன்னா அவ்வளோ பெரிய திருவள்ளுவரை நான் பார்த்ததில்லை. அதாவது கோல்டு கலரில் கன்னியாகுமரியில் பார்த்துருக்கேன், அது வேறு விஷயம். இங்கே பார்த்ததில்ல, அதான் விஷயம். ஓகேங்களா? இன்றைக்கி தான் விஷயம். நாளைக்கு வந்து இதுக்கு மேலே நல்ல விஷயமா போடுறேன். இன்றைக்கி இந்த ஆன்மீகம் மாதிரியே இருக்கட்டுமே அப்படின்னு தான். இன்னொன்று இருக்குது, காமெடியாக இருக்குது, அது நாளைக்கு போட்டுக்கலாம். ஓகே, குட் நைட். எல்லாம் ஜாலியாக இருங்க, ஹாப்பி, வெரி ஸ்வீட்டாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.